ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2ல் திருமீயச்சூர் இளங்கோயில். தலம் பார்த்தீங்களா, பேரளத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் திருமீயச்சூர். இத்தல இறைவனுக்கு சந்நிதி வடப்புறம் இக்கோயில் உள்ளது. திருமீயச்சூர் இறைவன் பாலலயமாயிருந்த காலத்து பாடப்பட்ட ஒரு அருமையான pathigam. திரு ஆக்கூர் தான் தோன்றியப்பரை வணங்கிய பின்னர் நாவுக்கரையர் திருமீயச்சூர் இளங்கோயில் போந்து கண்டீர் இளம் கோயிலே என திருப்பதிகம் பாடுகிறார். இறைவி சகல புவனேஸ்வரர், இறைவி மேகலாம்பிகை, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். திருமுறையில் 5ல் 11, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 249. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பல உள மியாச்சூர் கூற்றம் பாய்ந்த குளிர்புன் சடையாருக்கு ஏற்றம் கோயில் கண்டீர் இளம் கோயிலே. இந்நாள் வரை தோன்றிய திருக்கோயில்களும் இனி தோன்ற உள்ள கோயில்களும் வேறு கோயில் பல உள்ளவேனும் காலனை தடிந்த குளிர்ந்த புன்சடை உடைய பெருமானுக்கு மியாச்சூர் இளம் கோயிலே ஏற்றமுடைய கோயிலாகும். வந்தனை அடை கும்மடி தோன்றர்கள் பந்தனை செய்து பாவிக்கு நின்றவன் சிந்தனை திருத்தும் திருமீயச்சூர் எந்தமையுடையார் இளம் கோயிலே. திருவடிக்கு தொண்டு செய்தலையே விரும்பும் அணுக்க தொண்டர்களின் பக்தி பெருக்கையும் அவர்கள் காதலாகி கசிந்துருகி போற்றும் நிலையை கண்ட பெருமான் அவர்களுக்கு சிவானந்த தேனை பருகுமாறு அருள்பாலித்தார். தொண்டர் தம் மனதை கட்டுப்படுத்தி அடிமையாக கொண்டு விளங்கி அருள்பவன் திருமீயச்சூர் இளம் கோயில் இறைவனே ஆகும். கூடும் அன்பினிற்கு கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் தன்மையினர் அடியார்கள். இந்நிலையில் பந்தனை செய்து பாவிக்கு நின்றவன் என்ற தொடரும் சிந்தனை திருத்தும் திரு என்பது பெருமை கொண்டன. பஞ்சமந்திரம் ஓதும் பரமனார் அஞ்ச ஆனை உரித்தனல் ஆடுவார் நெஞ்சம் வாழி நினைத்திரு மியச்சூர் எந்தமையுடையார் இளம் கோயிலே. நெஞ்சமே ஈசானம் முதலிய 5 மந்திரங்களால் ஓதப்படும் பரமனும் யானை அஞ்சுமாறு அதன் தோலை உரித்தவனும் தீயேந்தி ஆடுபவனும் திருமீயச்சூர் இளங்கோயிலில் எம்மை உடையவனுமாகிய பெருமானையே நினை, அந்நினைவால் வாழ்வாய்.
நாறு மல்லிகை கூவிலம் செண்பகம் வேறு வேறு விரித்த சடையிடையே ஆறு கொண்டு கந்தான் திருமீயச்சூர் ஏறு கொண்ட கந்தார் இளம் கோயிலே. நல்மணம் கொண்ட மல்லிகை கூவிலம் சண்பகம் முதலிய மலர்களை வேறு வேறாக விரித்த சடையிடை ஆறுடன் கொண்டு விளங்குபவர் திருமீயச்சூர் இளம் கோயில் உறையும் பரமன். அவர் விடையை வாகனமாக கொண்டவர். வெவ்வண்ண வண்ணத்து நாகம் வெறுவவே கவ்வ வண்ண கனல் விரித்து ஆடுவார். செல்வ வண்ணம் திகழ்திரு மீயச்சூர் எவ்வ வண்ணம் பிரான் இளம் கோயிலே. சிவனார் காண்போர் வெண்மை கொள்ளும் கொடிய அரவினை அரையில் அணிந்திருப்பவர். பிறரை அஞ்ச வைக்கும் அவ்வரவு பெருமானின் கையிலுள்ள தீயினை கண்டு அஞ்சுகிறது. செவ்வண்ண திருமேனியரான அப்பிரான் திருமியச்சூரில் அருள் வண்ணத்தராக இளங்கோயிலில் எழுந்தருளியிருப்பவர். பொன்னம் கொன்றையும் பூவணி மாலையும் பின்னும் செஞ்சடை மேற்பிறை சூடிற்று மின்னும் மேகலையாலோடு முயற்சூர் இன்ன நாளகலார் இளம் கோயில். சிவபெருமான் அழகான பொன் போன்ற கொன்றை மாலையையும் மேலும் ஏனைய மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளையும் செஞ்சடையில் இணைத்து பிணைத்து விளங்கவும் அதன் மீது பிறைச்சந்திரனை சூடியும் உள்ளவர். இப்பிரான் ஒளி வீசும் மேகலையை அணிந்துள்ள உமையை உடனாக கொண்டு எல்லா காலங்களிலும் அகலாது வீற்றிருப்பார். அவ்விடமே திருமீயச்சூர் கோயில் இளம் கோயில் ஆகும். படைக்கொள் பூதத்தான் கைக்கொன்றை தாரினான் சடைக்கொள் வெள்ளத்தான் சாந்த வெண்ணீற்றனை விடைக்கொள் ஊர்தியானை திருமீயச்சூர் இடைக்கொண்டு ஏத்த நின்றார் இளம் கோயிலே. பூதகணங்களை படையாக கொண்டவனும் கொன்றை மாலை கொண்ட சடைமுடியனும் சடையில் கங்கையை வைத்தவனும் திருமேனில் திருநீறு பூசிய திருமேனியனும் விடையை வாகனமாக உடையவனும் திருமீயச்சூர் இளம் கோயிலில் எழுந்தருளியிருப்பவனே ஆவான். ஆறு கொண்ட சடையினார் தாமூர் வேறு கொண்டதோர் வேடத்தாராகிலும் கூறு கொண்ட கந்தனோடு முயற்சூர் ஏறு கொண்ட கந்தார் இளம் கோயிலே. தன் சடையில் ஒரு ஆறினை கொண்டவனும் அடியார்களுக்காக பலவேறு வேடங்களை தாங்கி மகிழ்வித்தவனும் உமையம்மையை தன் திருமேனியில் செம்பாதி கொண்டு விளங்குபவனும் இடபத்தை ஊர்தியாக கொண்டவனும் எழுந்தருளியிருப்பது திருமியச்சூரில்தான். வேதத்தான் என்பார், வேள்வியுள்ளான் என்பார், பூதத்தான் என்பார். புண்ணியன் தன்னை கீதத்தான் கிளர்த்திரு மேச்சூர் ஏதம் தீர்க்க நின்றார் இளம் கோயிலே.
சிவபெருமானே வேதம் என்பார், வேள்வியில் உள்ளவர் என்பார், ஐம்பூதத்தில் இருப்பவர் என்பார், புண்ணியனாக இருப்பவர். இவரை இசைப்பாக்களால் ஏற்றி போற்றும் அடியார்களின் அல்லல்களை அகற்றுபவர். திருமீயச்சூர் இளம் கோயிலில் வீற்றிருக்கும் பெருமானே ஆவார். கடுங்கண்டன் கைலாய மலைதனை எடுக்கல் உற்ற ராவணன் ஈடேற்ற விடுக்கண் இன்றி வெகுண்டவன் மியச்சூர் இடுக்கண் தீர்க்க நின்றார் இளம் கோயிலே. கரிய நஞ்சினை கண்டத்தில் கொண்ட ஈசன் வீற்றிருக்கும் கைலை மலையை பெயர்க்க எடுக்கலுற்ற ராவணனின் பெருமையை அழியுமாறு மலையின் கீழே அடர்த்தியவர். அடியார்களின் அல்லலை தீர்த்தருளும் பொருட்டு திருமீயச்சூர் இளம் கோயிலில் வீற்றிருப்பார். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.